புலவர் கலியபெருமாள் அவர்களின் நூற்றாண்டு நிகழ்ச்சியை தமிழ் தேசிய எழுச்சி நிகழ்ச்சியாக பாவலேறு தமிழ் களமும் தமிழக மக்கள் முன்னணியும் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த எழுச்சிமிகு விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற தென்மொழி ஆசிரியர் முனைவர் மா. பூங்குன்றன் அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்திய சுதந்திர வளர்ச்சிக்கான விவசாயிகள் சங்க தோழர் தமிழ்வாணன் அவர்களே, இந்த எழுச்சிமிகு தமிழ் தேசிய எழுச்சி நிகழ்ச்சியை நோக்கத்தை விளக்கப்படுத்தி உரை நிகழ்த்தியிருக்கிற தோழர் தமிழக மக்கள் முன்னணியின் தோழர் முருகன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் புலவர் கலியபெருமாள் அவர்களின் வழித்தோன்றல்கள், அந்த புரட்சிகர குடும்பத்தின் தோழர்களே, எனக்கு பின்னால் தோழர் பற்றி, புலவர் கலியபெருமாள் அவர்களை பற்றி உரை நிகழ்த்த வந்திருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் தி. வேல்முருகன் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் பேசிய தோழர்களே, எனக்கு பின்பு பேச இருக்கின்ற தோழர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மேலாக வந்திருக்கின்ற நண்பர்களே, தோழர்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். புலவர் கலியபெருமாளின் நூற்றாண்டு விழாவை தமிழகத்திலே இதுதான் முதல் நிகழ்வு என்பதாக நான் உணர்கிறேன். அப்படிப்பட்ட இந்த எழுச்சிமிகு நிகழ்வு இன்றைக்கு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பெயரிலே அமைந்துள்ள இந்த தமிழ் களத்திலே தாமரையம்மாள் அரங்கத்திலே நிகழ்வது சிறப்புக்குரியது. ஏனென்றால் புலவர் கலியபெருமாளும் பாவலரேறு அவர்களும் அடக்குமுறைக்கு அஞ்சாதவர்கள், அரசுக்கு அடிபணியாதவர்கள். அதை காட்டிலும் எந்த கூட்டுக்குள்ளும் அவர்களை அடைக்க முடியாது. அப்படிப்பட்ட பொதுமை சிந்தனை மிக்கவர்கள். அவர்களை அப்படி ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்க முயற்சி செய்தால் அது தோல்வியில் தான் முடியும். அப்படிப்பட்ட புலவரின் போராட்ட குணங்கள் பார்க்கும்போது ஒன்று நினைவுக்கு வருகிறது. புலவரின் மக்கள் துணையோடு மரணத்தை வென்றேன் என்ற நூலிலே தோழர் Kovai ஈஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சாவுக்கு அஞ்சாத சாகசங்களை புரிந்த மாவீரன் என்கிற சொல் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் தோழரின் வாழ்க்கை முறை அப்படிப்பட்டதாகும். அவர் எதற்கும் அஞ்சாத தீர நெஞ்சித்திரர். புலவரின் அரசியல் வாழ்க்கையும் சரி, அவருடைய போராட்ட வாழ்க்கையும் சரி, மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறுகளை உடையது. குறிப்பாக புலவரின் அரசியல் களம் என்பது இன்றைக்கு நீண்டு நெடிய ஆழ வேரூன்றி அகல கால் பரப்பி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அவருடைய அரசியல் களம் விரிவடைந்திருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. அதே வேளையிலே புலவரின் அந்த போராட்ட களம் என்பது பாசிச இந்திய ஒன்றிய அரசுகளாலும் தமிழக ஆட்சியாளர்களாலும் கடுமையான அடக்குமுறை காட்பட்டு இன்றைக்கு சுருங்கியது போல் தோன்றினாலும் புலவர் அவர்களும் மற்ற கள போராளிகளும் எந்த கோரிக்கைக்காக தங்கள் வாழ்நாளை ஒப்படைத்தார்களோ அவை இன்னும் நம் கண்முன்னே அப்படியே இருக்கிறது. அப்படிப்பட்ட கோரிக்கைகள் இன்றைக்கு இந்த இந்திய ஒன்றிய அரசு என்பது காவி பாசிசத்திற்குள்ளே அடைபட்டு கிடக்கிறது. இப்படிப்பட்ட பாசிசத்திற்கு எதிரான போராளிதான் புலவர் கலியபெருமாள் அவர்கள். ஆகவே இந்த பாசிச ஒடுக்குமுறை என்பது இன்ன பிற ஒடுக்குமுறைகளும் இன்றைக்கு நம் கண்முன்னே இருப்பதால் அவற்றை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதே வேளையிலே இந்த உரிமைக்கான போராட்டமும் விடுதலைக்கான போராட்டமும் இருக்கும் வரை அந்த போராட்ட களம் என்பது ஓயாது. அது அந்த தேவை நிறைவேறும் வரை அந்த போராட்ட களம் கண்டிப்பாக மீட்டெழும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. புலவரை பற்றி சொல்வதனால் புலவர் முதல் முதலிலே தன்னுடைய ஒரு சுயமரியாதைக்காரராகத்தான் தம் வாழ்க்கையை தொடங்குகிறார். பெரியாரின் கருத்துக்களின் பால் ஈர்ப்பு கொண்ட புலவர் அவர்கள் கல்லூரி முதுமுக படிப்பு முடித்துவிட்டு பின்னர் திருவையாறு அரசர் கல்லூரியிலே புலவருக்கான பட்டப்படிப்பை மேற்கொள்ளும் போது அங்கேயே அவருடைய போராட்டம் தொடங்கிவிடுகிறது. அங்கே அந்த கல்லூரியிலே இரண்டு வகையான விடுதிகள் இருக்கின்றன. ஒன்று பார்ப்பன மாணவர்களுக்கான தனி விடுதி, மற்றொன்று மற்றவர்களுக்கான விடுதி. ஒரு சுயமரியாதைக்காரரான புலவரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்பொழுதே அவர் மாணவர்களை அணி திரட்டி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த பாகுபாட்டை ஒழிக்கிறார்.
புலவரிடத்திலே அன்றைக்கே ஒரு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி என்பார்களே, அந்த ஆளுமை இருக்கிறது. அது பிற்காலத்திலே வளர்ந்து அவரை ஒரு மிகப்பெரிய போராளியாக உருவெடுக்கும் அந்த நிலைக்கு அவர் வந்திருக்கிறார். அதன் பின்னர் அவருடைய ஒரு நிறைவடைந்திருக்கிறதா என்றால் இல்லை. புலவருடைய போராட்ட களம் அதையும் தாண்டி விரிவடைகிறது. அவர் அதற்கு பின்னால் தமிழகத்திலே சாது மஜும்தார் வருகைக்கு பின்னர் அவரோடு ஒரு ரகசிய தொடர்பு ஏற்பட்டு தன்னுடைய தமிழகத்தின் வருகையின் போது பெண்ணாடத்திலே அவரை சந்தித்த ரகசிய சந்திப்பின் பிறகு புலவர் இந்திய பொது உடைமை கட்சியின் மாலேவில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு மக்களை திரட்டி விவசாயிகளுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து அதிரடியாக புகுந்து இந்த பண்ணை, அன்றைக்கு இருந்த நில பண்ணையில் வயலிலே அதிரடி அறுவடை செய்து அவற்றை மக்களுக்கு அந்த நெல் கூறுகளை பிரித்து கொடுக்கிறார். இப்படியாக தொடங்கிய புலவர் வாழ்க்கை என்பது அத்தோடும் அவர் நிறைவு பெறவில்லை. இதன் தொடர்ச்சியாக அவர் பல்வேறு அந்த குண்டு வெடிப்பு இதெல்லாம் இங்கே எனக்கு முன்னே பேசிவிட்டார்கள். ஆகியவற்றை நான் திரும்ப சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதன் பின்னால் அவருக்கு தூக்கு தண்டனை அளிக்கப்படுகிறது. அதே போல் அவரது மூத்த மகன் மறைந்த தோழர் வள்ளுவன் அவர்களுக்கும் தூக்கு தண்டனை அளிக்கப்படுகிறது. பின்னால் அவருடைய தூக்கு தண்டனை மட்டும் உயர்நீதிமன்றத்தின் மேல்முறையீட்டிலே ஆயுள் தண்டனையாக மாற்றப்படுகிறது. ஆனால் புலவருக்கு வழங்கப்பட்ட தூக்கு தண்டனை அப்படியே இருக்கிறது. அந்த நேரத்தில் கூட புலவர் ஒரு அஞ்சாம் இன்ஜினியர் என்பதை அவர் அந்த கிளிமென்சி பெட்டிஷன் என்கிற அந்த கருணை மனுவில் கூட ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு பின்னால் பல்வேறு வற்புறுத்தல் போராட்டங்கள், கன்ஷியாம் பர்தேசி என்கிற அந்த வடநாட்டு ஊடகர் மற்றும் இங்குள்ள மனித செயற்பாடுகள் எல்லாம் வற்புறுத்தியதன் பின்னால் அன்றைக்கு இருந்த குடியரசுத் தலைவர் வி வி கிரி அவர்களிடம் அன்றைக்கு அந்த கருணை மனு அளிக்கப்பட்டு புலவரின் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக பின்னால் அவர் 80க்கு மேலே தான் விடுதலை பெற்று வருகிறார். ஆகவே புலவர் இந்த போராட்டம் என்பது ஒரு நீண்ட நெடிய போராட்டமாக இருக்கிறது. இன்றைக்கும் அந்த பாசிசம் இன்றைக்கும் நம்மை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த காவி பாசிசம் என்பது இன்றைக்கு ஒரு சிந்தனை அளவில் அது நின்றுவிடவில்லை. அது அந்த காவி சிந்தனை என்பது, காவி அரசியல் என்பது அதை தாண்டி ஒரு பாசிச வடிவம் பெற்றிருக்கிறது. அந்த பாசிச வடிவம் என்பது இன்றைக்கு அது பல்வேறு வகையிலே தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை எல்லா தளங்களிலும் விரிவுபடுத்திக் கொண்டு வந்திருக்கிறது. அது பன்னாட்டு முதலாளிகளோடு உறவு பேணுகிறது. இங்கே உள்ள தரகு முதலாளிகளும் தன்னுடைய ஆக்கிரமித்தரம் அவர்களோடு தன்னுடைய உறவை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த நில உடைமை ஆட்களிலும் அவருடைய சாதி பெருமையை அவர்களுக்கு அதை ஏற்படுத்தி, சாதி பெருமையை அவர்கள் ஏற்படுத்தி அதன் வழியாக சாதிய ஒடுக்குமுறையை அதை கட்டமைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒடுக்குமுறை நம் கண்முன்னே இருந்து கொண்டிருப்பதால் அவற்றை நாம் இந்த நேரத்திலே நமக்கு இந்த புலவரின் அரசியல் வழியும் அவருடைய போராட்ட களமும் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய வேலையில் இருக்கிறோம். ஆகவே இந்த நேரத்தில் நான் ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். இன்றைக்கு மிகப்பெரிய இந்த அச்சுறுத்தல் இருந்து கொண்டாலும் இருந்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நமக்கு அந்த தமிழ் தேச விடுதலை என்பது நாம் எண்ணி பார்க்க வேண்டிய வேலையிலே இருக்கின்றோம். ஏனென்றால் நமக்கு கண்முன்னே எல்லா வகையான சாதி ஒடுக்குமுறை, மொழி வழியான ஒடுக்குமுறை, தேசிய இனங்கள் மீதான ஒடுக்குமுறை, கல்வியில் ஒடுக்குமுறை, எல்லா வகையான ஒடுக்குமுறைக்கும் தீர்வு காண்பது என்பது ஒரு தேசிய இன விடுதலையால் மட்டுமே முடியும். அது வெறுமனே பாட்டாளி வர்க்க புரட்சி என்பது அதோடு முடிந்து விடாது. ஏனென்றால் பாட்டாளி வர்க்க புரட்சியோடு அங்கே சாதியும் பின்னி கிடப்பதால் நாம் அந்த சாதி ஒழிப்பு தோழர் தமிழரசன் அவர்கள் குறிப்பிட்டது போல சாதி ஒழிப்பை அந்த பாட்டாளி வர்க்க விடுதலையோடு இணைக்காமல் அது முற்று பெறாது. இதை பாட்டாளி வர்க்க விடுதலை பேசுபவர்களே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம்தான். இங்கே அரை பிரபுத்துவம் அரை காலனியும் இங்கே கிடக்கிறது. இங்கே நிலப்பிரபுத்துவம் என்பது ஒரு எச்சமாக இல்லை, அது மிகுதியாக காணப்படுகிறது. ஆகவே அந்த சாதி ஒழிப்பின் தேவையை அந்த பாட்டாளி வர்க்க விடுதலையை சமமாக வைத்து பார்க்க வேண்டிய நேரத்தில் நாம் இங்கே இருக்கின்றோம். அவற்றை இரண்டையும் சம அளவிலே பொருத்தி பார்க்க வேண்டும். அப்போதுதான் இன்றைக்கு ஒரு முழுமையான ஒரு தேசிய விடுதலை, தமிழ் தேசிய விடுதலை நாம் பெற்றெடுக்க முடியும். ஆகவே நான் நிறைவாக ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன். பாவலர் அறிவுபதி அவர்கள் எழுதிய அந்த ஒரு கவிதை தான் எனக்கு இப்பொழுது எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதன் சாரம் இதுதான். 1947 ஆகஸ்ட் 15 நள்ளிரவு நாங்கள் உறங்கிக் கொண்டிருந்தோம். எங்கள் மீது தேசிய கொடி என்கிற ஒரு போர்வை போர்த்தப்பட்டது. நாங்கள் அணிந்திருந்த கோவணம் களவாடப்பட்டது. விடிந்து பார்க்கிறோம், எங்களின் கோவணங்கள் பறிபோயிருக்கின்றன. அப்பொழுது அவர் சொல்கிறார், தூங்குபவனுக்கு போர்வை முக்கியம், விழித்திருப்பவனுக்கு கோவணம் அவசியம். ஆகவே அந்த தேசிய கொடியை கிழித்து அவரவர் கோவணத்தை அவரவர் உடுத்திக் கொள்ளலாம். அதைதான் நாம் இங்கே சொல்ல வருகிறோம். இந்தியா என்கிற அந்த தேசியம் தன்னுடைய பாசிச ஒடுக்குமுறையை பயன்படுத்தி எல்லா தேசிய இனங்களையும் அடக்கி தன்னுடைய கூட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது.
அதனால் நம்முடைய கல்வி உரிமை மறுக்கப்படுகிறது, சிறுபான்மையினர் உரிமை மறுக்கப்படுகிறது, மொழி வழி சிறுபான்மை உரிமை மறுக்கப்படுகிறது, நம்முடைய அரசியல், பொருளியல், பண்பாட்டு உரிமை அனைத்தும் மறுக்கப்படுகின்றன. இவற்றை நாம் அடைய வேண்டும் என்றால் அவரவர் தேசிய இனங்களை அவரவர் மீட்டெடுக்க வேண்டிய வேலை இங்கே இருக்கிறது. எனவே அந்த இந்தியா என்கிற ஒற்றை பண்பாடு, ஒற்றை கலாச்சாரத்தை தகர்த்தெறிந்து நம்ம ஒவ்வொரு தேசிய இனங்களும் விடுதலை பெற்றால் ஒழிய, புலவர் போன்ற அந்த அவர்கள் முன்னெடுத்த அதுதான் நாம் அவர்கள் நினைவு கூறுவதற்கு சரியானதாகும். புலவரை நினைவு கூறுவது என்பது இதுதான். நம்முடைய தேசிய இன விடுதலை ஒன்றே அதை சாதிக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.